BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். வாடகை வாகன தொழில் முன்னேற்றம் அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சிலர் வாடகைக்கு வாகனங்களை விட்டு தொழில் செய்வார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கும் ஒழுங்கான முறையில் பணம் வருவதற்கும் இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஆல இலை, அத்தி இலை, வில்வ இலை ஆகியவற்றை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தண்ணீரில் 1 மணி நேரம் போட்டு வைத்து பின்பு அந்த தண்ணீரை கொண்டு அந்த வாகனங்களை கழுவி வருவதால் இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். இதுபோல் வாரத்தில் 3 நாட்கள் செய்து வரலாம். மேலும் இதேபோல நீராடும் தண்ணீரில் ஆல இலை, அத்தி இலை, வில்வ இலை ஆகியவற்றை போட்டு குளித்து வந்தாலும் வாகன ஓட்டிகளுக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் உண்டாகும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.